हाय, नमस्ते, वणकम।
வணக்கம்.
मेरा आदिश्वर इलेक्ट्रॉनिक्स SP road में शॉप है।
इधर भी नहीं मिलता है वैसा रेट देंगे, फुल होलसेल रेट। ये 110 रुपीज, 110
किधर भी नहीं मिलता, तुम्हारे पास मिलता है कम कम है, तुम्हारे पास मिलता, दूसरा काम भी कम नहीं देता।
ओनली मेरे पास Full challenge
full challenge करते हैं तुम्हें, ஃபுல் சேலஞ்ச் பண்றாங்க. இந்த ஐட்டம் எங்கேயுமே கிடைக்காது. இந்த ரேட்டுக்கு ரொம்ப கம்மியா சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறாங்க. ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான். ஹோல்சேல் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இங்கே இந்த கடைக்கு வந்துருங்க. ஃபுல்லாக டீட்டெயில் அட்ரஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். इसका कितना price?
110 rupees,
Only 110 rupees, 110 ரூபா தான் இந்த mouse.
55 rupees कम रेट का, 55 रुपीज कम रेट।
இது நல்ல குவாலிட்டி, நல்ல குவாலிட்டிங்களா இது, நல்ல பிராண்டட் ஐட்டம். இன்னொன்று வந்து 55லேருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த மவுஸ் வந்து 55லேருந்து 110 வரையும் ஸ்டார்ட் ஆகுது. ஹை குவாலிட்டி இது. Light,
ऐसा mobile charging cable, international adapter, torch, emergency light सभी है।
mobile charger, adapter, emergency light, adapter, plug, ये वायर सब भी है।
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ஆதீஸ்வர் எலக்ட்ரானிக்ஸ் ஹோல்சேல் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். நல்ல பிஸ்னஸ் ஐடியா. வீடியோ லாஸ்ட் வரையும் தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்ல ஒரு ஐடியா எல்லாமே உங்களுக்கு புரியும். வந்து ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தான் கிடைக்கும். இங்கே வாங்கி நீங்கள் வேறு ரீட்டைல் கடையில் வச்சு சேல் பண்ணலாம். அவ்வளோ ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க.
Hello sir, how are you?
How are you?
How are you?
नाम
मेरा ललित जैन है, आदिश्वर इलेक्ट्रॉनिक्स है मेरा शॉप, SP road में है।
ललित जैन। ओके, SP road में।
और हमारा ऑडियो वीडियो स्पेयर पार्ट सभी मिलता है यहाँ पे। और क्या होना आपको 25 वाट आयरन है, आयरन से लेके सोल्डरिंग पेस्ट, लेड, LCD का स्टैंड और स्पीकर बॉक्स, होम थिएटर सब मिलता मेरे यहाँ पे। और पूरा होलसेल चैलेंज के साथ में मेरा रेट आपको कोई भी नहीं दे सकता है। हमारे पास 10 इंच का, 8 इंच का ऊपर इंटोन नाम से है, टेक्सास नाम से है। आपको जब होना है तब आइए यहाँ पे और खरीदिए, एक बार हमारे को भी मौका दीजिए, ठीक है ना सर?
Okay sir. இது இந்த கடைக்கு ஆதீஸ்வர் எலக்ட்ரானிக்ஸ் கடை ஓனர். இப்ப இவர் என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட எங்கேயுமே கம்மியில கொடுக்கறதுக்கு ஆளே கிடையாதுங்க, நாங்க தான் பெரிய வியாபாரி. Adhiswar electronics A to Z எல்லா ஐட்டமும் இங்க இருக்குது. எல்லா இன்டோன் கம்பெனில இருந்து எல்லா ஆல் பிராண்டே நம்ம டீலர் பிடிச்சி வச்சிருக்கோம். எல்லாமே இங்க கம்மியா கொடுப்போம். சேலஞ்ச் பண்றாரு, என்னோட இங்க கம்மியா கொடுக்குற ஆள் இல்ல. சின்ன நட்டுல இருந்து இது ஸ்க்ரூ டிரைவர் முதற்கொண்டு எல்லாம் full wire, amplifier, home theatre, எமர்ஜென்சி லைட்ல இருந்து எல்லா ஐட்டமும் வச்சிருக்காங்க. ரிமோட் முதற்கொண்டு வச்சிருக்காங்க. ரிமோட்ல வெறும் சீப்பா 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வெளியில வாங்கினா 150 வரும். இல்ல K8 YouTube மைக்லாம் வச்சிருக்காங்க. எல்லா ஐட்டமும் ஒண்ணு இல்லைன்னு சொல்றாரு. எல்லாம் எது கேட்டாலும் இருக்குன்றாரு. வந்து பெரிய குடோன் வச்சிருக்காங்க. குடோனு காமிக்கிறேன். कैसा है, कहता हूँ, सब भी होलसेल का थिंग्स है sir.
पूरा Electronics item, electrical item.
Electronic Hardware பூரா எல்லா சப் ஐட்டம் இங்க எல்லா ஐட்டம் வச்சிருக்காங்களா?
हाँ।
எலக்ட்ரிக் ஐட்டம் ஆல் பர்பஸ் எல்லா ஐட்டமும் கிடைக்குதுங்க. அதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணா பாருங்க. Welcome back to my channel. Video ஃபுல்லா வந்து ஹோல்சேல் ஐட்டம் தான் இன்னைக்கு ஃபுல்லா காமிக்க போறேன். வாங்க பார்க்கலாம். क्या क्या चीज है वो सभी दिखाओ भैया।
तो ऐसा ब्लूटूथ स्पीकर है।
ये ब्लूटूथ स्पीकर है, ये ब्लूटूथ स्पीकर है with mic.
का 700 rupees.
700 rupees. Unbox करके दिखाता। பாத்துங்க மக்களே, இது வெறும் 700 தான். வெளியில வாங்கினா 1400 வரும். 1400. இது பேக் சைடு, இது ஃப்ரண்ட் சைடு. இது லைட் ஹீட் எல்லாமே வரும். OUD branded தான், லோக்கல் இல்லை.
30 LED का लाइट आता है 250 rupees only.
30 LED light வரும். இல்லை 250 ருபீஸ் தான்.
50।
வெளியில வாங்கினா ஒரு 400 வரும். ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தான், நோ ரீட்டைல். ஒரு சிங்கிள் ஐட்டம் கொடுக்க மாட்டாங்க. ஃபுல்லாக வாங்கினா பல்காக வாங்கணும். பல்காக வாங்கினா தான் இந்த ரேட்டு கிடைக்கும்.
माउस है, कीबोर्ड है, इलेक्ट्रॉनिक्स आइटम कौन सा भी चाहिए एकदम बेस्ट।
யூடியூப் மைக்கு K8 ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறாங்க. ஒன்லி 350 கொடுக்குறாங்க. 350.
30 rupees only wholesale price में।
Only wholesale price.
Only wholesale price 130 rupees digital.
இது கொசு பேட்ல இருந்து speaker, torch light, emergency light, electric digital meter வச்சிருக்காங்க. எல்லா ஐட்டமும் வச்சிருக்காங்க. ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ என்ன ப்ரைஸ் வச்சிருக்காங்க. ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டைல கொடுக்க மாட்டாங்க. ரீட்டைலில் வந்து ஒரு குறைஞ்ச ஒரு 10 பீஸ் எடுக்க சொல்லுவாங்க. 10 பீஸ் எடுத்தால் தான் ரீட்டைலில் கொடுப்பாங்க. ஒயர் பாக்ஸ்ல இருந்து, பிளக் பாக்ஸ்ல இருந்து, இது இயர்ஃபோன், ஹெட்ஃபோன்ல இருந்து, சின்ன எஃப்எம் பாக்ஸ் முதற்கொண்டு A to Z எல்லா ஐட்டமும் இந்த கடைக்கு வந்தால் எல்லாமே வாங்கிக்கலாம். ஒன்லி 700 கொடுக்குறாங்க. வெளியில வாங்கினா 1500 வரும். இந்த மைக்கு எல்லா வியாபாரத்துக்கும், தள்ளு வண்டியில வியாபாரம் பண்றாங்க, ஆட்டோல வியாபாரம் பண்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல யூஸ் ஆகும். ஒன்லி 500 மட்டும்தான். வெளியில வாங்கினா 1200 ரீட்டைல்ல. ஒன்லி 500 ருபீஸ். இந்த மைக்கு நல்லா பார்த்துங்க, எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க.
இது சார்ஜபிள் ஸ்பீக்கர், சார்ஜபிள் ஸ்பீக்கரு. இது வந்து ஒன்லி ஒரு டைம் சார்ஜ் போட்டு நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்து போய் பாட்டு கேட்டுக்கலாம். வித் மைக் இருக்குது. மைக்கில் வந்து பேசி நீங்கள் பிஸ்னஸும் பண்ணிக்கலாம். எல்லாம் ஆல் மல்டி பர்பஸ் இது. அதை விட்டா 2.1 home theatre வச்சுருக்காங்க. டவர் ஸ்பீக்கர் இருக்கு. மற்றது சின்ன சின்ன ஸ்பீக்கர்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இது எமர்ஜென்சி லைட் இருக்குது. ரிமோட் முதற்கொண்டு எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லா டிவிக்கும் எல்லா ஹோம் தியேட்டருக்கும் எல்லாமே கிடைக்குங்க. ரிமோட்டு சொல்லுங்க. ரிமோட் कितना भैया?
Remote 50.
Only 50 rupees. இல்லை 200 சொல்றாங்களே.
இங்க
ஒரே வெறும் 50 ரூபா. ரிமோட்டு எல்லா டிவிக்கும் செட் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து செட் ஆகும். ஒன்லி 50 ருபீஸ், 50 ரூபா தான். 50 ரூபா. கட்டிங் பிளேட், கட்டிங் பிளேட் कितना भैया?
80 rupees.
Only 80 rupees.
Only 80.
இப்போ தாங்க அங்கே விசாரிச்சு வந்து 180 சொன்னாங்க. இங்கே ஒன்லி வெறும் 80 தான். நல்ல குவாலிட்டியாக இருக்கு. இந்த pipe
Meter for electrician wholesale only.
130 rupees. வெளியில வாங்கினா 250 ருபீஸ் வரும். Digital multi timer, digital multi timer.
ऐसा torch है, ऐसा
Speaker wire length कितना डाला जाए इसका?
50 meter.
50 metres. इसका रेट? इसका रेट कितना भैया?
हेलो,
इसका रेट 50 मीटर्स का?
नहीं हो।
50 மீட்டரு ஒன்லி 150 ருபீஸ் தான். நல்ல கம்பெனியா இருக்கு, நல்ல வெயிட்டா இருக்குது. 50 மீட்டர்ஸ், 50 மீட்டரு 150 ருபீஸ் தான் ஒன்லி. ஓகே. ஏ சின்ன சின்ன ப்ளூடூத் ஸ்பீக்கர்லாம் இருக்கு. ये कितना भैया?
150 rupees.
Only 150 rupees. Intone company multimedia speaker. ये एम्पलीफायर,
Amplifier
amplifier कितना?
400 rupees.
400 rupees. Mic only 400 rupees amplifier. कितना वाट्स का है?
ये 30 watts.
30 watts. 30 watts வந்து 400 ரூபாய்ங்களா? வெளியில வாங்கினா 800 ரூபா சொல்லுவாங்க. ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான்.
USB panel, USB panel எல்லா ஐட்டமும் கிடைக்குங்க. நீங்க இந்த கடைக்கு வந்தீங்கன்னா ஒண்ணு கூட வாங்காம போக மாட்டீங்க. ஒரு ஐட்டமா தான் எடுத்து போவீங்க. அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்ல ரொம்ப கம்மியில கொடுக்குறாங்க. வாங்க. இது ये कितना भैया?
150 rupees.
Only 150 rupees. ये किसका डालने का क्या?
होम थिएटर में डालने के लिए।
होम थिएटर में डालने के लिए। अच्छा, होम थिएटर में डालने के लिए। अच्छा अच्छा अच्छा।
स्पाइक मिलेगा।
ऐसा स्पाइक मिलेगा।
110 रुपीज।
हाँ, 110 रुपीज से।
इसमें 4 सॉकेट सिंगल स्विच आता है। full Heavy item.
Single switch आता है। இது ஒன்லி 110 rupees, only wholesale மட்டும்தான், நோ ரீட்டைலு. இவங்களோட எங்கேயுமே கம்மியா கிடைக்காதுன்னு சேலஞ்ச் பண்றாங்க. பாருங்க, வெளியில வாங்கினீங்கன்னா இன்னும் ரேட்டு டபுளா இருக்கும்.
ऐसा टॉर्च मिलेगा 350 रुपीज ओनली। ये double high beam torch, full high beam.
Full high beam வந்து பிரைட்னஸ் அடிக்குங்களா. ஒன்லி 350 ருபீஸ். வெளியில வாங்கினீங்கன்னா 500 வரும். ஒன்லி ஹோல்சேல் ரேட் மட்டும் தான் கொடுக்குறாங்க. சின்ன சின்ன வியாபாரிகளுக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கு. இந்த மைக்கு யூஸ் ஆகும். இது ஒன்லி 500 ருபீஸ். வெளியில வாங்கினீங்கன்னா 1300. ஸ்டார்டிங்ல 1800 இருந்தாங்க. 1300 வெளியில ரீட்டைலில் கிடைக்கும். இது வந்து ஒன்லி 500, ஒன்லி 500 இந்த மைக்கு.
इस दुकान में मैं 10 साल से काम करता हूँ। मैं इस दुकान में 10 साल से काम करता हूँ और यहाँ पर अच्छी चीज़ मिलती है, सब ऑल आइटम्स मिलती है। और यहाँ पर आओ, आप एक बार मिलो और लेके जाओ, आपको रीजनेबल रेट मिलेगी सब कुछ। Thank you.
Guarantee warranty ಬರಲ್ಲ ಅಣ್ಣ. ಮಸ್ಕಿಟೋ ಬ್ಯಾಟ್ ನಲ್ಲಿ ಒಂದೇ ಸ್ವಲ್ಪ ಗೋಡೆ ಟಚ್ ಆದ್ರೆ ಒಳಗಡೆ ಬೆಂಡ್ ಆಗ್ಬಿಡುತ್ತೆ, ಹೋಯ್ತು ಅಷ್ಟೇ. ಒಂದ್ ದಿನಕ್ಕೆ ಹೋಗ್ಬಿಡುತ್ತೆ.
ಸೊಳ್ಳೆಗೆ ಏನ್ ಮಾಡ್ತೀವಿ ಅದು?
ಮೆಷಿನ್ ಬರುತ್ತೆ ಒಂದು, ತಗೊಂಡ್ರೆ ಬೆಟರ್.
15 ಮಿನಿಟ್ ಹೋಗುತ್ತೆ.
15 मिनट में देवाना है दुकान। 15 मिनट में देन बेचिंग।
हाय, नमस्ते, वणक्कम।
வணக்கம்.
मेरा Adishwar electronics SP road में शॉप है। हमारा सब होलसेल आइटम मिलता है, LCD stand और 8 इंच का वूफर, 10 इंच का वूफर, 12 इंच तक वूफर मिलता है, कार स्टीरियो मिलता है। और उसके बाद में माइक आइटम कुछ भी चाहिए तो माइक आइटम भी मिलता है। और लेड पेस्ट, आयरन वगैरह ऐसा मिलता है, ग्रिल्स मिलता है, स्पीकर बॉक्स मिलता है। उसके बाद में आपको स्क्रू ड्राइवर सेट, सारा हार्डवेयर आइटम मिलता है। कटिंग प्लेयर मिलता है, 6 इंच से लेके 12 इंच तक का है कटिंग प्लेयर। सीलिंग मशीन मिलता है, फैन मिलता है, चार्जेबल फैन मिलता है। आपको चाहिए तो आइए, हमारा होलसेल शॉप है SP road में, मुनिस्वामप्पा लेन में है। तो एक बार मौका दीजिए आप हमको और आइए please. Okay, bye bye, thank you.
Okay, thank you.